இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கலக்கல் சினிமா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ajith ரசிகர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே என்னன்னு பார்த்தோன்னா, Nerkonda Paarvai படம் ரிலீஸ் ஆகி இன்னையோடு நூறு நாள் முடியுது. Nerkonda Paarvai யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த படம் பெரிய எதிர்பார்ப்பு இல்லைனாலும், ஏன்னா அஜித்துடைய அந்த கேரக்டரேஷன் அப்படி ரொம்ப கம்மி சீனில் தான் வருவார், ஒரு மாசா இல்லை அப்படின்னாலும் ஒரு கதைக்களமாக அந்த படம் வந்து வெற்றி படைத்தது. ஏன்னா அவருடைய அஜித்துடைய நம்பிக்கை தான் அது. அந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்றது. இந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடி கலெக்ஷன் ஆகி ஒரு சில திரையரங்குகள் மட்டும் இந்த படம் ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஆனதுனால அவங்க ரசிகர்கள் வந்து ஹண்ட்ரட் ஆஃப் ஜென்யூன் ஹிட் என்கேபின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான் அது. அதே போல ajith அந்த நேர்கொண்ட பார்வைக்கு அப்புறம் அதே டீமோட மறுபடியும் ஒரு படம் பண்றாரு. அந்த படத்தோட பேர் தான் valimai. ரீசெண்டாக வந்து படத்தோட பூஜைலாம் போட்டு அந்த டைட்டில்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னும் ஷூட்டிங் அவங்க ஆரம்பிக்கல, டிசம்பர் மாதம் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த படத்துல ஒரு ஸ்பெஷலான நியூஸ் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த படத்துல வடிவேல் நடிக்கிறதா ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ் வைரல் ஆயிட்டு வருது. ஆனா அது என்னன்னு விஷயம் பார்க்கும்போது இந்த படத்துல வடிவேலு பே பேசிட்டு இருக்காங்களா, முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கான், ஸோ இன்னும் நடிப்பாரா இல்லையான்றது டிசம்பர் ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி நாங்க அறிவிப்போம் அப்படின்றது படக்குழுவினர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல வடிவேலு வந்து ஒரு ரீசன்ட் இன்டர்வியூல நான் கம்பேக் வருவேன், நான் வந்து மீண்டும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில நான் வந்து கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ ajith கூட இணையது வந்து இது கிட்டத்தட்ட ஐந்தாவது படம். ரெண்டாயிரத்தி ரெண்டு லாஸ்டா ராஜா படத்துல கூட அவர் இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுனால அதுக்கப்புறம் நடிக்கவே இல்லை. இப்போதான் அது கமிட் ஆனாங்கன்னா உண்மையிலே ரசிகர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் தான். இப்போ ஒரு சோகமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு பிரபல நடிகர் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. யாருன்னு பார்த்தோன்னா தெலுங்கு நடிகர் டாக்டர் ராஜசேகர். இவருக்கு மோஸ்ட் ஆஃப் தமிழ்ல எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நல்லா தமிழ் பேசுவார். தமிழ்ல நிறைய ஒரு சில படங்களை ஆரம்ப காலத்தை நடிச்சிருக்காரு. அவர் படங்களை டப்பிங் ஆகி ரிலீஸ் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா, நேற்று அவர் காரில் டிராவல் ஆகும்போது அவர் ஆக்சிடென்ட் ஆயிட்டு, ஆனால் நல்லா அங்கே சுற்றி இருக்கவங்கெல்லாம் அவரை போய் காப்பாற்றிருக்காங்க. மைனரான அடிதான் பட்டிருக்கு. அவங்க ஒன்றும் இன்னொரு காரை வேற வச்சு அவர் ஏற்றி அனுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்து பார்த்துருக்காங்க. அந்த பார்க்கும்போது அந்த வண்டியில மது பாட்டில் இருந்ததாகவும் டம்ளர் இருந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ போலீஸ் ஒரு பேட்டியில சொல்றாங்க, இந்த கார்ல இதெல்லாம் இருந்திருக்கு, அவர் வந்து குடிச்சிருக்கா இல்லைன்றது நம்ம செக் பண்ணி பார்த்து தான் சொல்லணும். ஆனா வந்து மக்களே வந்து அவர் சேஃப்டி பண்ணி அவர் வேற ஒரு கார்ல வந்து அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவருடைய மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் லைட்டா அடிதான் பட்டிருக்கு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் எந்த வித பாதிப்பும் இல்லாம இப்போ சேஃபா இருக்காராம். ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து அவர் வந்து ரெக்கவர் ஆகி மறுபடியும் நார்மலா வந்து பட ஷூட்டிங்ல வந்து கலந்துப்பாருன்றது அவங்க மனைவி அறிவிச்சாங்க. இப்போ நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு வந்து ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் ஏதாவது கருத்து தெரிவிக்கனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ரஜினி சார் கூட கமல் சார் கூடலாம் நடிப்போம் அப்படின்றதுலாம் நம்ம கனவுலே வர ஆளா அப்போ போகும்போதெல்லாம் ஞாபகம் வச்சு கேட்டார், உடம்புலாம் குறைச்சிட்டு எப்படி அப்படின்னாரு. எனக்கு ஒரு நேரத்தில் போதும் வந்ததுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டோம், நம்ம இதோட சினிமா விட்டு போயிடலாம் அப்படிலாம் தோணுச்சு.